சியானின் அடுத்த அவதாரம் வீரதீர சூரனாக கொல மாஸ் காட்டும் விக்ரம். pa.ranjith இயக்கத்தில் thangalaan படத்தில் நடித்து முடித்துள்ள விக்ரம் அடுத்ததாக சித்தா பட இயக்குனர் அருண்குமார் இயக்கத்தில் நடிக்கவிருக்கிறார். இந்த நிலையில் இப்படத்தின் கொல மாசான டைட்டில் டீசர் தற்போது வெளியாகி ரசிகர்களின் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்று வருகிறது. சியான் விக்ரம் இன்று தனது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி வருகிறார். இதனை முன்னிட்டு அவர் நடித்து வரும் படங்களின் அப்டேட்கள் தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகின்றனர் படக்குழுவினர். அந்த வகையில் thangalaan ஐ தொடர்ந்து விக்ரம் நடிக்கவுள்ள சியான் சிக்ஸ்டி டூ படத்தின் மிரட்டலான டைட்டில் டீசர் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. விக்ரம் நடிப்பில் கடைசியாக மணிரத்னம் இயக்கத்தில் பொன்னியின் செல்வன் இரண்டாம் பாகம் வெளியாகியிருந்தது. இதில் ஆதித்ய கரிகாலனாக மிரட்டியிருந்தார். இதனை அடுத்து கௌதம் மேனன் இயக்கத்தில் விக்ரம் நடித்த துருவ நட்சத்திரம் படத்தை ரிலீஸ் செய்யும் பணிகள் நடந்தன. ஆனால் பல பிரச்சனைகள் காரணமாக இந்த படத்தினை வெளியிடுவது தொடர்ந்து தள்ளி போய்கொண்டே இருக்கிறது. விரைவில் இந்த படத்தை வெளியிட்டே தீருவேன் என கௌதம் மேனனும் சமீப காலமாக நேர்காணல்களில் பேசி வருகிறார். இதனிடையில்தான் pa.ranjith இயக்கத்தில் thangalaan படத்தில் நடித்து முடித்திருக்கிறார் சியான் விக்ரம். மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் பெரும் பொருள் செலவில் இந்த படம் உருவாகியுள்ளது. இதன் படப்பிடிப்பு எல்லாம் முடிந்து தற்போது போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததும் இந்த படத்தினை ரிலீஸ் செய்ய படக்குழுவினர் திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் அடுத்ததாக அருண்குமார் இயக்கத்தில் தனது அறுபத்தி இரண்டாவது படத்தில் நடிக்கவிருக்கிறார் சியான் விக்ரம். விஜய் சேதுபதியின் பண்ணையாரும் பத்மினியும், சேதுபதி, சிந்துபாத் உள்ளிட்ட படங்களை இயக்கியவர் இவர். கடைசியாக சித்தா படத்தினையும் இயக்கியிருந்தார். கடந்த ஆண்டு சித்தார்த் நடிப்பில் ரிலீஸான இந்த படம் விமர்சன ரீதியாக பாராட்டுக்களை அள்ளியதுடன் வசூலிலும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. இதனை அடுத்து அருண்குமார் தற்போது முதல் முறையாக விக்ரமுடன் இணைந்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த படத்தின் மிரட்டலான டைட்டில் டீசர் தற்போது வெளியாகியிருக்கிறது. இதில் சாதாரண மளிகை கடைக்காரராக அறிமுகமாகி தன்னை தேடி வரும் ரவுடிகளை நோக்கி துப்பாக்கியை காட்டி மிரட்டலான என்ட்ரி கொடுத்திருக்கிறார் சியான் விக்ரம். அத்துடன் இந்த படத்திற்கு வீரதீர சூரன் என டைட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் சியான் சிக்ஸ்டி த்ரீ தரமான ஆக்ஷன் படமாக உருவாக உள்ளது உறுதியாகியிருக்கிறது. இந்த டைட்டில் டீசர் தற்போது ரசிகர்கள் மத்தியில் கொல மாசான வரவேற்பை பெற்றிருக்கிறது. சியான் அவர்களின் பிறந்த நாளன்று வெளியான இந்த அறிவிப்பை அவரது ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். வீரதீர சூரன் படத்தில் விக்ரமுடன் எஸ் ஜே சூர்யா, துஷாரா விஜயன், சுராஜ் உள்ளிட்டோர் இணைந்து நடிக்க உள்ளனர். இதனிடையில் விக்ரமின் பிறந்தநாள் ட்ரீட்டாக வெளியான thangalaan படத்தின் மேக்கிங் வீடியோவும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இயக்குனர் pa.ranjithin கதைக்களத்திற்கும் அவருடைய படத்திற்கும் என தனி ரசிகர் பட்டாளம் எப்போதும் இருக்கும். அதே போல அதே போல சியான் விக்ரமின் நடிப்புக்கும் அவரது அர்ப்பணிப்புக்கும் ஏராளமான ரசிகர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் thangalaan படத்தின் மீதான எதிர்பார்ப்பு எகிறிக்கொண்டே இருந்தது. இந்த நிலையில் நேற்று வெளியான thangalaan படத்தின் மேக்கிங் வீடியோ ரசிகர்களின் மத்தியில் எதிர்பார்ப்பை இன்னும் அதிகரிக்க செய்திருக்கிறது.